வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்க்க இருக்கிற வீட்டு மனையும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பெருமாள் நகர், ஆட்டியாம்பட்டி பிரிவு. இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா டிடிசி RERA கேட்டட் கம்யூனிட்டி. இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா முற்றிலுமே கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்கனால இப்போது மோஸ்ட் ஆஃப் எல்லாமே வீடு ஆயிடுச்சு. இதில் நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கிறது மொத்தம் ஆறு பிளாட்டும் இரண்டு வடக்கு திசை வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி முப்பது அடி தடம் வந்துடும். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, இண்டிவிஜுவலாக good water service, tank, park, கோவில், பெரியவங்க நடைப்பயணம் செல்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த வாக்கிங் போகிறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ விற்பனைக்கு வந்திருக்க வீடை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸரியான ஒரு வீடாக அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வீட்டினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு போர் கொடுத்துட்றாங்க. அதேமாரி பத்தாயிரம் லிட்டர் தண்ணி மிக பிரம்மாண்டமாக இருக்குது. தேக்கில் செஞ்ச கதவு. அது மட்டும் இல்லாமல் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்பர் ஒன் குவாலிட்டி தான் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க இருக்கிறது ஹாலு மிக பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டு சோஃபா போட்டுக்கலாம், டிவி வச்சுக்கலாம். அதேமாரி கிச்சனும் பெருசாக கொடுத்துருக்காங்க. ஒரு கூட்டு குடும்பம் வாழ்கிறதுக்கு தகுந்த மாதிரி. மொத்தம் மூணு பெட்ரூமு. அதில் இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமும் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெட்ரூம் பார்க்க போகிறோம். அது பாருங்கள், மேலே போகிறது பார்த்திங்கன்னா தேர்ட் பெட்ரூமு, இது கீழே இன்னொன்று. இது பார்த்திங்கன்னா எல்லாமே வெஸ்டர்ன் ஸ்டைலில் வந்துடும். மூணுமே வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் பாத்ரூம் இருக்குது. அதேமாதிரி இந்த ரூமு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கட்டல் போட்டுக்கலாம். ரெண்டு ரூம்லேயுமே நல்ல பெரிய கட்டல் போட்டுக்கலாம். இடமும் நல்லா அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே ஏதாவது திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி. இப்போ பார்க்குறது மூணாவது ரூமை பார்க்குறோம் மேலே. இதுவுமே கொஞ்சம் லக்ஸரியாக தான் இருக்குது. இந்த இடமுமே நல்லா வெஸ்டர்ன் ஸ்டைலில். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதேமாரி வீடும் நிலமும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உடனடியாக காண்டாக்ட் பண்ணி இந்த ரெண்டு வீட்டையும் புக் பண்ணுங்கள். ஏன்னா குறைஞ்ச மனைகள் தான் இருக்குது, குறைஞ்ச வீடு இருக்குது. ஆல்ரெடி பின்னாடி இருக்க வீடு புக் ஆகிடுச்சு, முன்னாடி ஒரு வீடு இருக்குது. எனவே உங்களுக்கு இந்த வீடு இந்த வீட்டு மனை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் பண்ணி உங்களுடைய வீட்டு மனையும் வீட்டையும் சொந்தமாக்குங்க. அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு அடிக்கடி வேணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். எனிவே நம்ம மூலிமா வீடும் வீட்டு மனையும் வாங்குறவங்களுக்கு நோ கமிஷனுங்க. நேரடி விற்பனையாக தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதேமாரி உங்களுக்கு உடனடியாக எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் நாற்பத்தஞ்சு நாளில் இந்த வீடு உங்கள் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகுங்க. அதற்கு இந்த பெருமாள் நகர் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. நன்றி, வணக்கம்.